UsedCars24 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Toyota Etios வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. T board வண்டிங்க. இதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆல்ரெடி கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் தினம் தினம் புத்தம் புது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Toyota Etios தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. T board வண்டிங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீசல் வண்டிங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2017 மாடலு. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைவ்ல இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 90,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. TN 66 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. சர்வீஸ் ரெக்கார்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெகோஷியபிள் பண்ணிக்கலாங்க. இந்த காரோட ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா AC, power steering, power window, central lock, music system, seat covers, fog lamp, tyre வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் நியூ டயர்ஸுங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலை மற்றும் மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். ஸோ விலை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு விலை சொல்லுவாங்க, லொக்கேஷனும் சொல்லுவாங்க.